இறை இல்லம் காபத்துல்லாஹ்வை காண வேண்டும் என்ற ஆசையா? உங்கள் உம்ரா கனவை நினைவாக்கிட நபி வழியில் உம்ரா பயணம், மக்கா மதினா தாய்ஃப் வரலாற்று இடங்களின் ஜியாரா, அனுபவமிக்க வழிகாட்டிகளின் உண்மையான வரலாற்று தகவல்களுடன் இதோ அழைக்கிறது அல் ஹக் உம்ரா நிறுவனம். முன்பதிவு நடைபெறுகிறது, உடனே முந்துங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் உள்ள பல்வேறு சுவாரஸ்யமான வரலாற்று இடங்கள் மற்றும் தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடம் மக்காவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹரமுக்கு அருகாமையில் பீர் துவா, துவா பள்ளத்தாக்கு, துவா கிணறு என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று இடம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வெற்றிக்கு முந்தைய ஒரு நாள் இரவு முழுவதும் இங்கே வந்து தங்கியிருந்ததாகவும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கிணற்றிலிருந்து குளித்ததாகவும் வரலாறு சொல்கிறது.
மஸ்ஜித் அல் ஹரமுக்கு அருகாமையில் உள்ள துவா என்ற இந்த பள்ளத்தாக்கில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்வதற்கு முந்தைய ஒரு இரவு தங்கி இங்கிருந்த கிணற்றில் குளித்தார்கள். பிறகு இந்த கிணற்றுக்கு அருகாமையில் உள்ள ஒரு பகுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததாகவும் வரலாறு கூறுகிறது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் இராணுவத்தை இரண்டு முகாம்களாக பிரித்த இடமும் இதுவாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமையிலான ஒரு குழு மக்காவிற்கு இந்த வழியாக உள்ள நுழைகிறாங்க. காலித் பின் வலித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையிலான ஒரு குழு, அதாவது கிளாக் டவர் தெரியுது, அதுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய குடை என்ற பகுதி, அதன் வழியாக மக்காவுக்குள்ளே நுழைகிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போகிறாங்க. 13 ஆண்டுகளுக்கு பிறகு மக்காவை வெற்றி கொள்வதற்காக மீண்டும் மக்காவை நோக்கி வராங்க. மக்காவை நோக்கி வரக்கூடிய வழியில், அதாவது ஹரமுக்கு எல்லையில் துவா என்ற இந்த பள்ளத்தாக்கில் உள்ள பீர் துவா, பீர் கிணறு, இந்த கிணற்றில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு இரவை கழித்திருக்கிறாங்க. மேலும் இந்த கிணற்றில் விடியற் காலை குளித்திருக்கிறாங்க. மேலும் இந்த கிணற்றுக்கு அருகையில் தொழுகவும் செஞ்சிருக்கிறாங்க. அந்த தொழுகையுடைய அடையாளமாக இந்த பள்ளிவாசல் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சுற்றுலா மற்றும் தேசிய பாரம்பரியத்திற்கான சவுதி கமிஷன் இந்த கிணற்றை அழிவிலிருந்து பாதுகாத்து சமீபத்தில் இந்த கிணற்றை சுற்றி, இந்த பள்ளியை சுற்றி ஒரு சுவரை எழுப்பியிருக்காங்க. மீண்டும் இந்த பள்ளியை பாதுகாப்பதற்காக, அடையாளப்படுத்துவதற்காக பல்வேறு வேலைகளை இந்த பள்ளியை சுற்றி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பீர்துவா என்று சொல்லக்கூடிய இந்த வரலாற்று இடம் சரியாக அமைந்திருக்கக்கூடிய இடம் மஸ்ஜித் அல் ஹரமிலிருந்து மதினாவுக்கு பேருந்துகள் செல்லக்கூடிய ஒரு இடம், அதாவது சாப்ட்கோ பேருந்து நிலையம்க்கு பின்புறம்தான் இந்த வரலாற்று இடம் இருக்குது. மஸ்ஜித் அல் ஹரமிலிருந்து இந்த இடம் சரியாக ஒரு 300 மீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த இடத்திற்கு மஸ்ஜித் அல் ஹரமிலிருந்து நடந்தே தாராளமாக வரலாம். சவுதி அரேபியாவில் உள்ள இது போன்ற பல்வேறு வரலாற்று இடங்கள் மற்றும் வரலாற்று செய்திகளை என்னுடைய இந்த சேனலில் ஆவணப்படங்களாக தயாரித்து வெளியிட்டிருக்கின்றேன். அனைவரும் அவசியம் அனைத்து வீடியோக்களையும் காணவும். மேலும் இது போன்ற வரலாற்று செய்திகளை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.